பேரவையின் இளைஞரணி செயலாளர் அண்ணன் புலிப்பாண்டி அவர்கள்.
மருதநாட்டு மக்கள் கட்சியின் சார்பில் ஒற்றை அடையாளத்தின் கீழ் தேவேந்திரகுல வேளாளர்கள் என்று பொது அடையாளத்தில் அழைக்கப்பட வேண்டும் என்கிற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மாநாட்டினுடைய தலைவர் மருதநாட்டு மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய பனை ராஜ்குமார் அவர்களே, இன்றைக்கு அரசியல் உரிமையும் அரசு உரிமையும் பெறுவது நீண்ட காலமாக இந்த சமூகத்தின் சார்பிலே வைக்கப்பட்ட கோரிக்கைகள் இருக்கிறதே. பரமக்குடியிலே மாவீரன் இமானுவேல் சேகரனுக்கு நினைவிடம் அமைக்க வேண்டும், மணிமண்டபம் கட்ட வேண்டும்.